அதாவது குழந்தைகளுக்கு சளி, காய்ச்சல் என்று மருத்துவரிடம் சிலர் கூட்டி செல்வார்கள். சிலர் medical இல் மருந்து மாத்திரைகள் வாங்கி கொடுப்பார்கள். அதிலும் ஒரு சிலரெல்லாம் 2 மாதங்களுக்கு முன்பு இதே போல் இருமல் வந்திருக்கும். ஆனால் அதை மருத்துவரிடமுள்ள மருந்தை மருத்துவரை அணுகாமலேயே அவர்களாகவே வாங்கி கொடுத்திருப்பார்கள். ஆனால் அப்படியெல்லாம் கொடுக்க கூடாது. இருமலில் பல வகை இருக்கிறதா? இரும்பும் பொழுது சிலருக்கு வறட்டு இருமலுக்கும் சிலருக்கு சளியுடன் கூடிய இருமலும் வருமா? அதனால் இருமல் மருந்துகளிலேயே பலவித மருந்துகள் இருக்கிறதா? நீங்கள் வறட்டு இருமலுக்கு சளியுடன் கூடிய இருமல் மருந்தை கொடுத்தால் குழந்தைகளுக்கு கேட்கவும் செய்யாது. மேலும் ஏதாவது விளைவுகள் தான் ஏற்படுமா? உங்கள் குழந்தைகளுக்கு இருமல், சளி அறிகுறி இருந்தால் இனிமேல் மருத்துவரின் ஆலோசனைப்படி மருந்துகளை கொடுங்கள். 2 வயதுக்கு மேற்பட்ட குழந்தைகளுக்கு வீட்டிலேயே கஷாயம் வைத்து கொடுக்கலாம். குழந்தைகளுக்கு சளி பிடித்தால் வீட்டிலேயே செய்யக்கூடிய எளிய வைத்தியங்களை பார்க்கலாம். கஷாயம் 1: துளசி இலை, பிஞ்சு மிளகு, சுக்கு அதாவது உலர்ந்த இஞ்சி, தேன் சேர்த்து கஷாயம் செய்து கொடுங்கள். இது சளியை அடக்க உதவும். வெப்ப மூட்டல், அதாவது சூடான நீரின் ஆவியை குழந்தைகளுக்கு மூச்சில் இழுக்க செய்யுங்கள். இதன் மூலம் மூச்சுக்குழாய் சுத்தமாகி சளி கழிந்துவிடும். தேன் மற்றும் இஞ்சியின் மூலம் நன்றாக அரைத்து தண்ணீரில் இஞ்சி சாறு எடுத்து அதில் தேன் சேர்த்து கொடுங்கள். இது தொண்டை அரிப்பு மற்றும் சளியை குறைக்கும். வெந்தயம், சீரகம், மிளகு ஆகியவற்றை துணியில் கட்டி வெந்நீரில் வெப்பமூட்டிய பின்பு குழந்தையின் மார்பில் வைத்தால் சளி குறையும். வெதுவெதுப்பான தண்ணீரில் எலுமிச்சை சாறு மற்றும் தேன் கலந்து கொடுங்கள். இது தொண்டை இளநீர் சேகரத்தை தடுத்து சளியை குறைக்கும். இந்த அனைத்து வைத்தியங்களும் குழந்தையின் வயதிற்கேற்ப நரம்பு மற்றும் உடல்நிலையில் பார்த்து செய்யப்பட வேண்டும். மருத்துவ நிபுணரின் ஆலோசனையை பெறுவது அவசியம்.
டாக்டரோட அட்வைஸ் இல்லாம குழந்தைங்களுக்கு செல்ஃபாவே இருமல் மருந்து வாங்கி கொடுக்க கூடாது.
சரி, நானா ஒன்றும் சிரப் வாங்கி கொடுக்கலையே, போன வாட்டி டாக்டர் கொடுத்த அதே சிரப் தானே இப்ப கொடுக்குறேன், அதுல என்ன தப்பு இருக்கு?
இது ஒரு நல்ல கேள்வி.
பதில சொல்றா.
இரு இரு சொல்றேன், தெளிவா சொல்றேன். இருமல் மருந்துலேயே 2 வகையான இருமல் மருந்து இருக்கு. ஒன்னு ட்ரை காஃப் ஆன்டிடசிவ்ஸ்னு சொல்லுவோம். டெக்ஸ்ட்ரோமெத்தர்ஃபன், ஃபினைலெஃப்ரின், சிபிஎம் இந்த மருந்தெல்லாம் வறட்டு இருமலுக்காக கொடுப்பாங்க. அடுத்து இதுல ரெண்டாவது வகை இருக்கு, மியூகோலைட்டிக்ஸ் அல்லது எக்ஸ்பெக்டரன்ஸ்னு சொல்லுவோம். அம்ப்ராக்சால், குவேஃபெனசின், ப்ரோமெக்சின், டெர்பூட்டலின் இந்த மாதிரி சிரப்ஸ்லாம். ஸோ ஆல்ரெடி போன வாட்டி உங்க குழந்தைக்கு வறட்டு இருமலா இருந்திருக்கும், ட்ரை காஃபா இருந்திருக்கும். அப்ப டெக்ஸ்ட்ரோமெத்தர்ஃபன் கொடுத்துருப்பாங்க. ஆனா இந்த வாட்டி உள்ளது சளியுடன் கூடிய இருமலா இருக்கும். இப்போ நீங்க அதே டெக்ஸ்ட்ரோமெத்தர்ஃபன் சிரப் வாங்கி கொடுத்தீங்கன்னா அந்த சளியெல்லாம் உள்ளே அரெஸ்ட் ஆயிடும். ஸோ ட்ரை காஃப்க்கு வேற சிரப் கொடுக்கணும், ப்ரொடக்டிவ் காஃப்க்கு வேற சிரப் கொடுக்கணும்.
செல்ஃப் மெடிகேஷன் தான் அவாய்ட் பண்ணணும். பட் நம்ம நேச்சுரல் ஹோம் ரெமடிஸ்லாம் ட்ரை பண்ணலாம். கற்பூரவள்ளி இலையை தோசைக்கல்லில் போட்டு சுட வச்சு அந்த ஜூஸ் எடுத்து கொடுக்கலாம், அது நல்லா வேலை செய்யும். ஆடாதோட சிரப் கொடுக்கலாம், அது நேச்சுரல் சிரப், அது நல்லா வேலை செய்யும். வெத்தலை கஷாயம் வச்சு கொடுக்கலாம், அதுவும் காஃப் அண்ட் ஃபீவருக்கும் வேலை செய்யும். இந்த மாதிரி ஹோம் ரெமடிஸ் எல்லாமே 2 இயர்ஸ் அண்ட் அபவ் இருக்கிற குழந்தைங்களுக்கு நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இது எல்லாமே நான் பர்சனலாக யூஸ் பண்ணது, நல்ல ரிசல்ட்ஸ் இருக்கு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க.
அதனால குழந்தைங்களுக்கு எந்த வகையான இருமல் அப்படின்னு டாக்டரை செக் பண்ணிட்டு இருமல் மருந்து கொடுக்கறது நல்லது. செல்ஃப் மெடிகேஷன் பண்ணாதீங்க.